காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK ITwing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITwing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் 2 முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் இந்த திராவிட மாதம் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அதிலே கலந்து கொண்டு உரையாடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இன்று மீண்டும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு தலைவர் கலைஞர்களுடைய நூற்றாண்டு விழா நிறைவு, அதற்கு பின்னால் கழகத்தின் 75வது ஆண்டு விழா துவக்கம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நம்முடைய அன்பு தலைவர் மாண்பு முதல்வர் அவர்கள் நடத்துகின்ற ஆட்சியை, கழகம் கொண்டிருக்கக்கூடிய அரசியலை, Tamil மக்களுடைய எண்ண ஓட்டங்களை இன்றைக்கு அகில இந்திய அளவிலே உற்று பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இந்திய துணைக்கண்டத்தில் எழுந்திருக்கிறது. நாம் பேசுகின்ற திராவிடமும் நாம் சொல்லுகின்ற திராவிட இயக்க கருத்துக்களும் அதே போன்று நம்முடைய தலைவர் அவர்கள் செலுத்துகின்ற திராவிட மாடல் ஆட்சியும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய விவாதத்திற்கும் உற்று பலரால் நோக்கப்படுகின்ற நிலைக்கும் இன்றைக்கு ஆளாகி இருப்பது, அது நாம் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை கிடைத்திருக்கக்கூடிய மகத்தான வெற்றியாகவே நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு தேசிய அளவில் நம்மை ஒரு சமூக நீதிக்கான இயக்கமாக, மதசார்பற்ற தன்மை கொண்ட ஒரு இயக்கமாக நம்ம எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். அதில் மதசார்பற்ற சூழல் என்பதை நாம் இன்றைய நம்முடைய உரையில் நாம் சிறிது ஆராயலாம் என்று நான் கருதுகின்றேன். உங்களுடைய சிந்தனைக்காக சிலவற்றை தரலாம் என்று நான் எண்ணுகின்றேன். முதலாவதாக மதம் என்பதை பற்றி பேசுகின்ற நேரத்தில் ஆன்மீகத்திற்கும் இந்த மதம் என்று சொல்வதற்கும் இருக்கக்கூடிய முரணை நாம் தெளிவுபடுத்தி ஆக வேண்டும்.
இன்றைக்கு இந்த உலகத்தில் ஆன்மாவை நம்பக்கூடியவர்கள், ஆன்மாவை நம்பாதவர்கள், ஆன்மா இருக்கிறது என்று நம்புகின்றவர்கள் இந்த ஆன்மாவுக்கு ஒரு வளர்ச்சி என்றும், இந்த ஆன்மா இந்த பூத உடலை விட்டு சென்ற பிறகும் அது ஒரு இறைத்தன்மையோடு இறைவனோடு ஒன்றித்துக் கொள்ளும் என்கின்ற ஒரு நம்பிக்கை கொண்டவர்கள், ஆன்மா மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் உலக வரலாற்றை எடுத்துக்கொண்டால் பல்வேறு முறைகளை கையாண்டிருக்கின்றார்கள். இப்போ சித்தர்களை பார்த்தீங்கன்னா, நம்முடைய சித்தர்கள் நம்முடைய பாரம்பரியமான நம்முடைய அறிவை நமக்கு தந்து சென்றிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் இந்த இறைத்தன்மையை அடைவதற்கு எந்த சமயத்தையும் அவர்கள் பின்பற்றவில்லை, எந்த கடவுளையும் அவர்கள் சொல்லவில்லை, எந்த கடவுள் கோட்பாடையும் அவர்கள் உருவாக்கவில்லை. அவர்கள் நமக்கு சொன்ன அறிவுரை, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்று. அப்படி என்றால் இந்த உலகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பொருட்களில் அல்ல கடவுள் இருப்பது, நம்முடைய ஒவ்வொரு உள்ளத்திலும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் அந்த நம்முடைய ஊன் உடம்பு, அதை ஒரு ஆலயம் என்று திருமூலர் சித்தரிக்கிறார். உள்ளத்தை திருக்கோயில் என்று சொல்லுகிறார். எனவே மனிதனுடைய மனமும் மனிதனுடைய உள்ளமும் தான் அது ஒரு இறைத்தன்மைக்கு நேராக ஒருவனை எடுத்து செல்லுகின்ற ஆலயம் அல்லது கோயில் என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் அவர்கள் மனமது செம்மையானால் மந்திரம்தான் தேவையில்லை என்று சொல்லப்படுகிறது. ஸோ மனசு தான். இந்த மனம் பல எண்ண ஓட்டங்களுக்கு உட்படுகிறது, ஆசாபாசங்களுக்கு மனிதனை இழுத்து செல்கிறது. அந்த மனதினுடைய எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்தி அந்த மனதை ஒரு நிலையில் நிலைப்படுத்தி அவன் தன்னை கட்டுப்படுத்துகின்ற நேரத்தில் அவன் சமூகத்திற்கு நல்ல பயனுள்ளவனாக வாழ முடியும். அதுதான் அவனுடைய ஆன்மா வளர்ச்சிக்கும் அடிப்படை என்பதுதான் சித்தர்கள் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கருத்து. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டிற்கு முன்னால் இருக்கக்கூடிய இலக்கண இலக்கியங்கள் Tamil சார்ந்தவற்றில் எவற்றில் பார்த்தாலும் சமயங்கள் குறித்து பெரிய ஒரு குறிப்பிட்ட இந்து என்கின்ற என்று பேசப்படுகின்ற வார்த்தை எல்லாம் எங்கேயுமே இல்லை. அது வட இந்தியாவில் இந்து சமவெளிக்கு தென்பகுதியில் தொடங்கி லமூரியா கண்டவரை திராவிடர்கள் நாம் வாழ்ந்திருக்கின்றோம் என்பது வரலாறு. அந்த சிந்து சமவெளிக்கு தென்பகுதியில் வாழ்ந்தவர்களை பார்த்து அன்றைக்கு அவர்கள் முகாலியர்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் இங்கு வந்தவர்கள் இவருடைய வாழ்க்கை பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை வைத்துக்கொண்டு அந்த இந்து சமவெளி அல்லது இண்டஸ் சிந்து நதி, அது இந்து என்று ஒரு பிரிவை அவர்கள் சொல்லுகிறார்கள். அதுக்குள்ள பல்வேறு வழிபாட்டு முறைகளும் சமயங்களும் எல்லாம் இங்கே வந்து அதோடு ஒன்றிக் கொள்ளுகிறது. ஒரு உதாரணம் பார்ப்போம்னா, நம்முடைய இலக்கியங்களில் முக்கியமாக 6 சமயங்கள், சைவம், வைணவம், காணபத்தியம், கௌமாரம், சாக்தம், இது போன்று 6 சமயங்கள் பேசப்படுகிறது. அது வந்து குலதெய்வ வழிபாட்டு முறை, அது வந்து முன்னோர்களை வழிபடுவது, இயற்கை வழிபாட்டு முறை போன்றவை தான் தமிழருடைய வழிபாட்டு முறையாக இருந்ததாக நமக்கு தரவுகள் இருக்கிறது. இப்போ நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வுகளில் கூட பார்த்திங்கன்னா, வேறு இன்றைக்கு பேசப்படுகின்ற இது போன்ற இந்து மதம் போன்ற சம்பவங்கள் எங்கேயும் நமக்கு அந்த ஆராய்ச்சிகள் கிடைத்ததாக இல்லை. எனவே இதெல்லாம் வந்து இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட ஒரு சூழல்களை தவிர, அந்த வழிபாட்டு முறை என்பது பல்வேறு சமயங்கள். இப்போ சைவ வழிபாடு என்பது சைவ சமயம் என்று தான் வந்திருக்கிறது. வைணவம் தனி சமயமாக தான் பார்க்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று காணபத்தியம் தனி சமயமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. கௌமாரம் தனி சமயமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய சமயங்கள் இதை தாண்டி பௌத்தம், சீக்கியம், கிறிஸ்தவம், இஸ்லாமியம், இப்படி நிறைய சமயங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்திய நாடு. அப்போ ஆன்மீகம் என்பது வேறு, சமயம் என்பது வேறு. ஆன்மீகம் என்பது அது ஆன்மாவின் வளர்ச்சியை மட்டும் பற்றி பேசக்கூடியது. அதற்கு நிறைய தரவுகள் நம்ம எடுக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து விவேகானந்தர் கூட இன்றைக்கு வந்து RSS அவரை கையில் எடுத்து வச்சிருக்கு. அவர் கூட அதை பற்றி தெளிவாக பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, எப்படி வந்து இறைவனாகிய பரம்பொருள் ஒரு மிகப்பெரிய கடலை போன்றவர், சமுத்திரத்தை போன்றவர், பல்வேறு நதிகள் ஆறுகள் சென்று இந்த சமுத்திரத்தில் சங்கமிப்பது போன்று பல்வேறு வழியிலான இறை வழிபாட்டு முறைகள், பல்வேறு சமயங்கள், அவை தோன்றுகிற இடம், வந்து செல்லுகின்ற பாதை எப்படி இருந்தாலும் சென்று சேர்கின்ற இடம் சமுத்திரமாகிய கடல் தான். எனவே அந்த இறைவனாகிய பரம்பொருள் என்பவர் ஒருவர் என்கின்ற ஒரு தத்துவத்தை தான் அவர் ஏற்றுக்கொண்டார். அதைத்தான் திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற கருத்தை அவர் முன்மொழிந்திருக்கிறார். பேரறிஞர் அண்ணா அவர்களிடத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் சமயத்தை எப்படி பார்க்கிறது என்று சொன்ன நேரத்தில் அவர் சொன்ன பதில் தான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். மனித குலம் என்கின்ற ஒரே குலம், அதில் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கோட்பாடு அல்லது ஆண் பெண் என்ற வேறுபாடு, மூன்றாம் பாலித்தவர் என்ற வேறுபாடு எதுவும் கூடாது. இனம் என்பது ஒன்று, அது மனித இனம். இன்னொன்று, கடவுள் இறைவன் ஒருவன் என்கின்ற அந்த தன்மை அவர் வந்து டிஸ்பியூட் பண்ணலை. அப்போ இது வந்து இந்த அடிப்படையை நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு யதார்த்தமாக ஒரு பகுத்தறிவோடு நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வந்து பல்வேறு சமயங்கள் இருக்கிறது. பல காலங்களில் பல கடவுள்கள் தோன்றி இருக்கிறார்கள், பல கடவுள்கள் மறைந்திருக்கிறது, பல கடவுள் வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கிறது, பல வழிபாட்டு முறைகள் புதிது புதிதாக வந்து கொண்டிருக்கிறது, பழையது நிறைய இல்லாமல் போயிருக்கிறது. இரண்டு சமயங்களும் கடவுள்களும் கூட காலச்சக்கரத்தின் விளையாட்டில் வந்து காணாமல் போய்க்கூடிய இதை நாம் பார்க்க முடிகிறது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட சமணர்கள் எவ்வளவோ இருந்திருக்கிறாங்க. சமணர்கள் இருந்தது, அவர்கள் கழுகேற்றி கொல்லப்பட்டது. அந்த முறைகள் இன்றைக்கு பெரும்பாலும் அழிக்கப்பட்டிருப்பது. இப்படி பல எடுத்துக்காட்டுகள் ரோமாபுரியில் பார்த்தோன்னா நிறைய விக்கிரக ஆராதனைகள் இருந்திருக்கிறது. இன்றைக்கு அவெல்லாம் ஐரோப்பிய கண்டத்தில் எங்கேயுமே இல்லை. ஸோ இது வந்து ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மதம் என்பது ஒரு அரசியலுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு. எனவேதான் பாஜக போன்ற வலதுசாரி அமைப்புகள் ஒரு நாசகர எண்ணத்தோடு, எளிதாக மக்களை பிரிக்கலாம் என்ற எண்ணத்தோடு அவர்கள் ரிலிஜியஸ் போலரைசேஷன், மதம் சார்ந்து மக்களை பிரிப்பது என்பதை கொள்கையாக கொண்டு அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு கேள்வி வரலாம், ஏன் வந்து மதம் சார்ந்து மக்களை பிரிக்க வேண்டும், எத்தனையோ வழிகள் இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து உணர்வு நிலை, அறிவு நிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். Emotional appeal and rational appeal or logical appeal. இப்போ இந்த எமோஷனல் அப்பீல் என்பது வந்து மிக எளிது, அவனுடைய உணர்வை தூண்டுவது. இதில் வந்து எல்லாரையுமே நீங்கள் வந்து ஒன்றிணைக்க முடியும். இந்த உணர்வு என்பது மனிதனத்தினுடைய இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ அதற்கும் அவனுடைய ஆறாத அறிவுக்கும் சம்மந்தம் இல்லை. அவனுடைய உணர்வை தூண்டிவிட்டால் அவனுடைய ஆறாத அறிவு என்கின்ற அந்த ரேஷனல் மைண்டு, பகுத்தறிவு அல்லது லாஜிக்கல் மைண்டு, அதை அவன் பயன்படுத்தி சிந்திக்காமலே தன்னை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுவான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய முடிவுகள் வந்து எமோஷனல் டிசிஷன் தான். ஒரு ஆள் கொல்லப்படுறான், நம்மளை கொன்னுட்டான், ஏழ்ரா துப்பாக்கி என்ன எல்லாரும் எடுப்பான், சுடுவான், நிறைய பேர் செத்துருவான். அது வந்து ஒரு லாஜிக்கல் டிசிஷன், ஒரு எமோஷனல் டிசிஷன். இப்படி நிறைய சம்பவங்கள் நம்ம உதாரணத்துக்கு சொல்ல முடியும். அதே போன்று நம்ம இலக்கியத்தில் ஒரு அழகான இது இருக்குது. அம்மா வந்து வீட்டுக்கு தண்ணி குடத்தோடு வரோம்.
பிள்ளைய பார்க்க முன்னால் அந்த கீரி பிள்ளை வந்து அவ வீட்டில் அன்போடு வளர்த்துருந்து ரத்தத்தோட வெளியே வரும். இவன் வந்து இந்த குடத்தையே கீரி பிள்ளை போட்டு கொன்றுவான். ஏன்னா வந்து அவள் எமோஷனல் டிசிஷன் எடுத்துட்டான். அவள் நேசித்த தன்னுடைய பிள்ளை, அந்த பிள்ளை இது கடித்திருக்குமோ, என்னுடைய உடம்பில் ரத்தம் இருக்கிறதா என்று பயந்து கொன்றுவான். உள்ளே போய் பார்த்தா அது குழந்தையை கடிக்க வந்த பாம்பை கொன்ன ரத்தம் தான் அதுக்கு உடம்புல இருந்திருக்கும். அப்போ அது ஒரு ரேஷனல் மைண்டை, அதாவது பகுத்தறிவை பயன்படுத்தாமல் செய்த செயல். எனவே இந்த பகுத்தறிவு என்பது பயன்படுத்தப்படாமல் அந்த உணர்வு நிலை என்பது பயன்படுத்தப்படுவது வந்து எளிது என்பது இந்த RSS கூட்டத்திற்கு மிக நன்றாக தெரியும். எனவே அவர்கள் வந்து அந்த எளிதான முறையை தன்னுடைய கையிலே கொண்டு இன்றைக்கு மக்களை பிரிக்கின்ற செயலில் ஈடுபடுவதுதான் இது ஒரு வன்மமான செயல். அவர்களுக்கு சாதகமாக இந்த சமயங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து, பல்வேறு சமயங்களை ஒன்று சேர்த்து அல்லது பல்வேறு மதங்களை ஒன்று சேர்த்து இந்து மதம் என்கின்ற ஒரு பெயரை கொடுத்தது அவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமைந்து விட்டது. இது சங்கராச்சாரியார் கூட அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்கார். அன்னைக்கு வெளியேந்து வந்தவங்க இப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்து விட்டார்கள். ஆனால் அந்த இந்து மதத்திற்குள்ளே நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது. பிரச்சனைகள் சொல்லுகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இவன் இந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கோட்பாடு, இந்த கோட்பாடு யதார்த்தத்தில் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இந்த கோட்பாடு வேறு ஏதாவது நாடுகளில் இருக்கா? இது அறிவுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எதுவுமே இல்லை. ஒரு பிறப்பால் வந்து இவன் வந்து முன் பிறவியில் தப்பு செய்துட்டான், அதில் இந்த பிறவியில் மாட்டிக்கிட்டு இருக்கான், இவனை கடவுள் கூட காப்பாற்ற முடியாது, இவன் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, இவன் படிக்கக்கூடாது, இவன் சரியான உணவு உண்ணக்கூடாது, தரக்கான தொழிலை தேர்வு செய்யக்கூடாது. ஆனால் இன்றைக்கு எப்படி திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தம், சமூக நீதி சித்தாந்தம், சமத்துவ சித்தாந்தம், சம வாய்ப்பு என்கின்ற சித்தாந்தம் அவனுக்கும் கல்வியையும் அவனுக்கும் அனைத்து வசதிகளையும் கொடுத்தவுடன் இன்றைக்கு இந்திய நாட்டின் ஜனாதிபதி பதவிக்கே ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் சென்று சேரக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் வந்திருக்கிறது. அப்போ இப்போது நான் கேட்கிறேன், இப்போ இந்த லா ஆஃப் கர்மா என்பது எங்கே சென்றிருக்கிறது? அதுக்கு இடம் எங்கே? அதுக்கு என்ன வழி? ஈசன் நினைத்தால் கூட உன்னை காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் இது இப்பிறவியில் செய்த குற்றமல்ல, முப்பிறவியில் நீ செய்த குற்றம், அதற்காக தீமையை நீ அனுபவித்திருக்கிறாய் என்று சொன்னார்களே, சொல்லி நம்ப வைத்தார்களே, இதுக்கு என்ன வழி? விடை இல்லை. எனவே இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஜாதிய கட்டுப்பாடு என்பதும் மீண்டும் வந்து இந்த மக்களை வந்து அவருடைய மனதை பக்குவப்படுத்தி அவர்களை ஏற்க வைத்து அவர்களை இதை கடைபிடிக்க செய்த ஒரு பெரிய கொடூரமான ஒரு செயல்தான். எனவே தான் இந்த இந்திய சமூகம் என்பது மேலை நாடுகளை போன்றல்லாமல் பல இனம். ஏன் இனம் சொல்லுகிறோம் என்றால், இங்கு திராவிட இனத்தை சார்ந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அதே போன்று ஆரியர்கள் இருக்கிறார்கள். நார்த் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா மங்கோலியர்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் வித்தியாசமான இனங்கள். தோற்றப்பொலிவிலே நமக்கு தெரியும், அவங்க தோற்றத்திலே தெரியும். எனக்கு ஒரு ஆப்பிரிக்கர் இருக்காருன்னா பார்த்தா தெரியும் தோற்றத்தில், அது ஒரு இனம். ஒரு ஐரோப்பியர் இருக்காருன்னா தோற்றப்பொலிவிலே தெரியும் அவர் ஐரோப்பியர் என்று. அதே போன்று நம்முடைய திராவிட இனம், இங்கே இருக்கக்கூடிய மங்கோலியர்கள், இங்கே இருக்கக்கூடிய ஆரியர்கள், இன்னும் பல்வேறு இனக்குழுக்கள் இந்தியாவில் வாழ்ந்துட்டுருக்கு. அது பல்வேறு காலகட்டங்களில் இந்தியாவிற்கு வந்திருக்கலாம், ஏதோ ஒரு சூழல்ல. அப்போது இந்த இனக்குழுக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதே போன்று நூற்றுக்கணக்கான மதங்கள் அல்லது ஆயிரக்கணக்கான மதங்கள், கோடிக்கணக்கான தெய்வங்கள், 30 முக்கோடி தெய்வம்னு பாரதி தன்னுடைய பாடலில் சொல்லுகிறார். அப்போ இத்தனை கோடி தெய்வங்கள், இத்தனை ஆயிரம் மதங்கள், இத்தனை வழிபாட்டு முறைகள், இவர்கள் எப்படி ஒரு ஒற்றுமையோடு வாழ முடியும்? அதற்கு எப்படி ஒரு சமூகத்தை கட்டமைத்தால் அந்த சமூகம் ஒற்றுமையாக வாழ முடியும்? இவர்களையெல்லாம் ஆள்வதற்கு ஒரு அரசாங்கம் இருந்தால் அந்த அரசாங்கம் எப்படி இருக்க வேண்டும்? இது ரெண்டு தான் அன்னைக்கு இருந்த கேள்வி. எனவேதான் பல சமயங்கள், பல இனங்கள், பல சூழல்கள், கலாச்சாரங்கள், வழிபாட்டு முறைகள் இருக்கக்கூடிய நாட்டில் ஒரு மத சார்பற்ற தன்மை உள்ள ஒரு அரசு அமைய வேண்டும். எவ்வளவு அற்புதமான ஒரு ஸ்ட்ராட்டஜி, வியூகம் என்றே சொல்லலாம். இது வியூகம்தான், அன்றைக்கு இருந்தவர்கள் வகுத்த வியூகம் அது. அதுபோன்று ஒரு குறிப்பிட்ட சமயம் சார்ந்து ஒரு அரசு இங்கு நிறுவப்பட்டால் அந்த அரசு மற்ற சமயங்களை அவர்கள் சரியாக நடத்தாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக இங்கு சமயம் சாராத அரசு இருக்க வேண்டும் என்பதும் அன்றைக்கு எடுக்கப்பட்ட முடிவு. இதுதான் நம்முடைய கோர், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்தியாவில் பல சமயங்கள், வழிபாட்டு முறைகள், பல கோடி தெய்வங்கள், அவர்களை பின்பற்றுகின்ற மக்கள், இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இங்கு மதம் சாராத ஒரு அரசு இருப்பதும் மதம் சாராத மனநிலையோடு மக்கள் இருப்பதும் தான் உகந்தது என்பது நம்ம முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்த அற்புதமான பாதை. அதை இன்றைக்கு நம்ம டிஸ்பியூட் பண்ண முடியாது. ஆனால் Tamil சமூகத்திற்கும் திராவிடத்திற்கும் இதற்கும் என்ன தொடர்பு என்று சொன்னால், நாம் இதை ஏற்றுக்கொண்டவர்கள். உதாரணமாக வர்க்க சமூக அரசியல், கிளாஸ் சொசைட்டி என்று சொல்லுவோம்.
இன்றைக்கு பல இடங்களில் பொருளாதார அடிப்படையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வர்க்க சமூகத்தை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கோமா? இல்லை. ஜாதிய கட்டமைப்பை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? இல்லை. நாம் சமத்துவத்தை மட்டும்தான் ஏற்றுக்கொள்கிறோம். எல்லோரும் சமம், எல்லோருக்கும் சம வாய்ப்பு, எல்லோருக்கும் எல்லாம் என்பது நம்முடைய முழக்கம். எனவே அதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அப்போ இங்கே எப்படி நம்முடைய முன்னோர்கள் இருந்தார்கள், அவர்களும் நம்ம போல தான் இருந்தாங்க. அவங்க நமக்கு அப்படி தான் வழிகாட்டி இருக்கிறார்கள். அதனால தான் வள்ளுவன் சொல்லியிருக்கிறார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று. பிறப்பு என்பது எல்லோருக்கும் சமம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மனிதனை கூட மற்றொரு நிறத்தில் அவர் எல்லா பிறப்பையும் சொல்லிட்டார். இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திற்கும் நான் ஏன் இதை வலியுறுத்துகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் கிளைமேட் கிரைசிஸ், அதாவது ஒரு காலநிலை மாற்றத்தால் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த சூழியல் வலுவாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஹார்மோனியஸ் லிவிங், ஒரு இசைந்த வாழ்வு இந்த மண்ணில் இருக்க வேண்டும் என்றால் அனைத்து உயிரினங்களும் இங்கு வாழக்கூடிய முக்கியத்துவம் பெறுகிற நிலை ஏற்பட வேண்டும். ஏன்னா மனிதனுக்கு சக உயிரினங்களை கூட அழிப்பதற்கு உரிமை இல்லை. அதான் அதை கூட இழிவாக பார்ப்பதற்கு உரிமை இல்லை. நீங்கள் இந்த தத்துவத்தை ஆழ்ந்து கூர்ந்து ஆராய்ந்து நாம் பார்ப்போம்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், இதை இன்னும் தமிழில் இருக்குது. தொடங்குக பணியை தொடங்குக அறத்தை, கடலிலும் வானிலும் கவினூர் நிலத்திலும் வாழ்வுயிர் அனைத்தும் மக்கள் கூட்டமும் உயர்வுற்று வாழ அன்பு மணிக்குடையின் கீழ் உலகினை ஆண்டார் உயர்வுற முன்னோர். எவ்வளோ அற்புதம்! அவருடைய முன்னோர்கள் கடலில், வானில், கவினூர் நிலத்தில் வாழ்வுயிர் அனைத்தும் அதோடு சேர்ந்து மக்கள் கூட்டமும் உயர்வு பெற்று வாழ, எல்லாம் கஷ்டப்பட்டு வாழக்கூடாது, உயர்வு பெற்று வாழணும். அதுக்கு அவங்க பயப்படுத்தி வாழலை, வேற சக்தியை பயன்படுத்தி வாழலை, அன்பு என்கின்ற மணிக்குடையின் கீழ் உலகினை ஆண்டார். இது எப்படிப்பட்ட அற்புதமான தத்துவம்! இந்த தத்துவம் நமக்கு சொந்தமானது. எனவே திராவிடம் என்கின்ற இந்த வார்த்தை நாம் சார்ந்த இனம் சார்ந்த வார்த்தை. திராவிட இனத்தில் இன்றைக்கு பல மொழிகள் இருக்கிறது. அந்த மொழிகளுக்கு மூல மொழியாக Tamil மொழி இருக்கிறது. எனவே திராவிடர்கள் கொண்டிருந்த கொள்கையை, ஏற்றிருந்த மனநிலையை, கடைபிடித்த வாழ்வியலை உலகுக்கு எடுத்து காட்டுவது Tamil இலக்கியங்களில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் தான். எனவே இந்த தூய்மையான கருத்துக்கள், மதசார்பற்ற தன்மையும் சமூக நீதி சமத்துவ கோட்பாடும் பாலின வேறுபாடுபற்ற தன்மையும் நம்முடைய இலக்கியங்களில் இருக்கிறது என்று சொன்னால், அதுதான் திராவிட மொழிகளை பேசுகின்ற மற்ற பிற மொழி குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கும் பொருந்தும் என்பது நிதர்சனம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய மாநிலத்தில் திராவிடமும் அதை சார்ந்த விவாதமும் ஒரு உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறது. அதனுடைய விளைவு தான், அந்த விழிப்புணர்வு தான் இன்றைக்கு இங்கே கல்வியை தந்திருக்கிறது, பல்வேறு நன்மைகளை நமக்கு தந்திருக்கிறது, மிகப்பெரிய உயர்வை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். இனி வருகின்ற காலகட்டங்களில் இந்தியா முழுமைக்கும் இந்த சித்தாந்தம் தானாகவே பரவ இருக்கிறது. இது யாரும் தடுக்க முடியாது. It's going to be a movement. அது ஒரு தானாகவே ஒரு மொமெண்டம், ஒரு விசை எடுத்து தானாக செல்லக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏன்னா ஒரு பக்கத்தில் இன்றைக்கு சனாதனம் என்று சொல்லுகின்றவர்கள், ஒரு சாதிய கட்டமைப்பை ஆதரிக்கக்கூடியவர்கள், அல்லது ஒரு மொழி ஒரு கடவுள், ஒரே கடவுள் அல்ல, ஒரே கடவுள் என்பதற்கும் ஒரு கடவுள் என்பதற்கும் வித்தியாசம் உண்டு. ஆன்மா சார்ந்த வளர்ச்சிக்கும் ஒரு மதம் சார்ந்த வளர்ச்சிக்கும் வித்தியாசம் உண்டு. இன்றைக்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா முற்றிலும் முரணாக இருக்கும். நீங்கள் ஒருக்கா ராமர்னு சொல்லுவாங்க, ஒருக்கா விநாயகர்னு சொல்லுவாங்க, ஒருக்கா இன்னொன்று சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து அரசியலுக்கான ஒரு சித்து விளையாட்டு. அவருடைய நோக்கமெல்லாம் ஒரு சாதிய கட்டமைப்பை அவர்கள் மீண்டும் உருவாக்கி அது ஒரு வர்க்க சமூக அரசியலை கட்டமைத்து மக்களை வந்து வதக்கணும். அதை நோக்கி தான் அவருடைய பொருளாதார கொள்கைகள் சென்று கொண்டிருக்கிறது. அதை நோக்கி தான் அவருடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய தன்மை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இவற்றிற்கு மாற்றாக நாம் இன்றைக்கு தூக்கி நிற்கக்கூடிய திராவிட இயக்க கொள்கை தான் எதிர்காலத்தில் இந்தியாவுக்கே தீர்வாக இருக்கப் போகிறது என்பதில் எந்த விதமான சம்பந்தமும் சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த சீரிய பணியை நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவருடைய தலைமையில் இன்றைக்கு அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு பேச்சுக்களும் இன்றைக்கு இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் இருக்கக்கூடிய சமூக நீதி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட மக்களை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு கொள்கை பிடிப்போடு இன்றைக்கு இது சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லை, நம்முடைய இயக்கத்திற்கு வலுவான கொள்கை இருக்கிறது, வலுவான தலைமை இருக்கிறது, அழகான அரசியல் கட்டமைப்பு இருக்கிறது, நல்ல தொண்டர்கள் நமக்கு இருக்கிறார்கள், மக்களுடைய பேராதரவு இருக்கிறது. இவை அனைத்து வருகின்ற நேரத்தில் இந்த இயக்கம் இன்னும் மேலும் மேலும் ஆள்போல் தழைத்து வளரும் என்பதற்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த இயக்கத்தை தொடர்ந்து நாம் இந்த பகுத்தறிவில் இந்த ஒரு கட்டமைக்க வேண்டும். நம்ம இயக்கம் வந்து ஏதோ மற்றவங்களை போல நம்ம இருக்கக்கூடாது. அதே போல் அவர்களை பார்த்து விட்டு நாம் ரேஷ்னல் மைண்டுக்கும் எமோஷனல் மைண்டுக்கும் பார்த்தீங்கன்னா, ரேஷ்னல் மைண்டு ஹையஸ்ட்டு, அந்த மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியது. இது வந்து லோ லெவலில் இருக்கக்கூடியது. நம்ம வந்து அது கீழே போயிடக்கூடாது. நம்முடைய மைண்ட் வந்து லாஜிக்காக திங்க் பண்ணி அதான் அதை நியாயமாக சிந்தித்து நம்ம முடிவெடுக்கக்கூடிய தன்மைக்கு நேராக வளர்ந்த அறிவு நம்முடைய அறிவு. நான் அவர்களுக்கு உள்ள நம்ம போய் அவங்களுக்கு மதம் சார்ந்த எண்ணங்கள், ஜாதி சார்ந்த எண்ணங்களை Tamil சமூகம் பிடிபட்டு விடக்கூடாது. எனவே Tamil சமூகம் இந்த ஜாதியை ஒழிக்க வேண்டும். மத சார்ந்த மூட நம்பிக்கைகள் அல்லது மத சார்ந்த ஒரு பிரிவினை எண்ணங்களை வளர்த்து கொள்ளக்கூடாது. அதன் மூலமாகத்தான் திராவிடத்தை நாம் பாதுகாக்க முடியும், அது அந்த சமூகத்திற்கு நன்மை செய்ய முடியும் என்ற என்னுடைய கருத்தை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக.